சர்க்கரை பொங்கலும் ரசமும் அப்படிங்கிற மாதிரி ஆமணக்கில் கொய்யா செடி, ஆமணக்கு இது ஆமணக்கு செடியோட அடியிலே வந்து கொய்யா செடி. இதை நான் இப்படி பிளான் பண்ணவே இல்லை. சும்மா இருந்த காலியாக இருக்கிற இடத்துல வந்து ஆமணக்கை ஊனி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊனி விட்டேன். அது சரியாக வளரல. பக்கத்தில் நெல் வயல் இருக்கிறதுனால அதோட கசிவு வந்துக்கிட்டே இருந்து ஈரமாக இருந்து சரியாக வளரல. சரி கொய்யானாச்சும் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொய்யாலாம் வச்சு விட்டேன். எல்கே ஃபார்ட்டி நைனும் தைவான் பிங்கும் ஊனியிருக்கேன். பார்த்தா தண்ணி கசிவு இல்லாத இடத்துல ஆமணக்கு நல்லாவே வளருது. அதனால் ஆமணக்கை வெட்ட மனசு இல்லை, வரது வரட்டும். உலகத்திலே இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் ஊடு பயிர் யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆமணக்கு குறுகிய கால பயிர் தான். ரெண்டு மூணு தடவை உடச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அதுக்கு வேலை இல்லை. அதனால் அப்படியே இருக்கட்டும், ரெண்டும் வரது வரட்டும் அப்படின்ட்டு இருக்கேன். ஆமணக்கு வந்து கிலோ எழுபத்தஞ்சி ரூபான்னு எடுத்துக்கிறாங்க. இதோட விதையை பக்கத்துலேயே எடுத்துக்கிறாங்க. அதனால தான் முதல்ல இதை சும்மா இருக்க இடத்துல தெளித்து விட்டேன். ரெண்டுமே இப்போது ஒரு பிளான் மிக்ஸ் ஆயிடுச்சு. சர்க்கரை பொங்கலும் வடகறி சர்க்கரை பொங்கல் ரசம் மாதிரி ஒரு பயங்கரமான காம்பினேஷனில் வருது. இயற்கை ரெண்டையுமே காப்பாற்றுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.